ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தில் ஆடி மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு நூற்றி எட்டு பெண்கள் பால்குடம் ஊர்வலம் எடுத்து வந்து காளியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் வட்டம் பாக்மார்பேட்டை கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இங்கு அருள்மிகு ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம், சிறப்பு ஆராதனை நடைபெற்றது. நூற்றி எட்டு பெண்கள் விரதம் இருந்து தலையில் பால் குடம் சுமந்து வந்து மேல தாளத்துடன் ஊர்வலமாக வந்து ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்தனர். மேலும் அங்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மணி, பரசுராமன், சரவணன், ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலயத்தின் சாமியார் தேவேந்திரன் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர், விழா குழுவினர், பொதுமக்கள், இளைஞர்கள் உள்ளிட்டவர்கள் செய்திருந்தனர்.